வணக்கங்க. நாங்கள் ட்ரம் செட் தொழில் பண்ணிகிட்ருக்குறோங்க. ஐயாவுக்காக அந்த குரு பூஜைக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக அடித்து கொடுக்கலாம்னு இருக்கோங்க. ஏதோ நாங்கள் எங்களுக்கு நல்லா வச்சுருந்ததுன்னா மீண்டும் மீண்டும் அடிக்கலாம்னு ஒரு ஆசைங்க. திருவிழா வந்தால் நாங்கள் ட்ரம் செட்டு ஃப்ரீயாக அடித்து கொடுக்குறோங்க.
எத்தனை பேர் வருவீங்க?
நன்றி. ஒரு எங்கள் என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சாறு பேர் இல்லைன்னா பத்து பேருங்க கூப்பிட்டு வந்து பசங்களை கூப்பிட்டு வந்து நான் அடித்து கொடுத்துட்டு போகிறேங்க.
அதாவது ஒரு தொழில் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய தொழில் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை மனமுவந்து அவர் சொல்கிறார், கதிர்வேல் சொல்கிறாரு, இங்கே விசேஷ நாட்கள் ஐயாவினுடைய குருபூஜை வந்துருச்சுன்னு வைங்களேன், நாங்கள் வந்து ஐயாவுக்காக ஃப்ரீயாக அந்த ட்ரம் செட் அப்படிங்கிறத நாங்கள் அந்த ஓசை அந்த ஒலி அப்படிங்கிறத நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அந்த ஓசையினாலும் ஒலியினாலும் எங்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க வேண்டிக்கிறது ரொம்ப.